அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜை பாருங்கள். வராகி அம்மாவோட முகம் வரைஞ்சி அதில் தீபம் ஏற்றி வச்சுருக்காங்க. அன்னையோட முகம் தத்ரூபமாக அம்மா அப்படியே நேரிலே பார்ப்பது போல் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வராகி அம்மன் எல்லாருக்குமே தீபத்தில் தானே காட்சி கொடுக்குறாங்க. அதனால் அம்மாவை வந்து தீபத்திலே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பார்க்க பார்க்க ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு காட்சியாக தான் இருக்குது. இது ஒரு சகோதரி எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இந்த ஒரு அற்புதமான திருக்காட்சியை நீங்களும் பார்க்கணும் அப்படின்றதற்காக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வராகி அன்னையிடம் மனம் உருகி கேளுங்க. நீங்கள் கேட்பதை அனைத்தும் அம்மா கொடுப்பாங்க நியாயமான பட்சத்தில். அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து பிரச்சனை என்னன்னா பண பிரச்சனை தான். பணம் நம்ம கையில் இருந்துட்டால் மற்ற எல்லாத்தையும் ஈஸியாக நம்ம வாங்கிடலாம். அதாவது பணம் இருந்தால் நம்ம உலகத்தையே கூட நம்ம கைக்கு கொண்டுட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு பண தேவை நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறோம், வேலைக்கு போகிறோம், ஆனால் எந்த ஒரு வருமானமும் இருக்க மாட்டேங்குது. வாங்கிட்டு வர சேலரி பார்த்திங்கன்னா ஒரு பத்தே நாளில் காலி ஆகிடுது. கையில் ஒரு ரூபா கூட தங்க மாட்டேங்குதுன்ற அனைவருக்குமே இது இது ரொம்ப பலன் தரக்கூடிய ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, கடன் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். பணம் வந்துட்டாலே கடன் காணாமல் தானே போகும். அதுபோல் வீட்டில் வந்து செல்வ நிலை உயரத்துக்கும் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுறதுக்கும், அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வீட்டில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும், வறுமை என்பதே இருக்காதுங்க. இந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடுனா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு மந்திரம் தான் சொல்ல போகிறோம். ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. நிறைய பேர் லட்சக்கணக்கான பேர் சொல்லி பலனடைஞ்சிருக்கிறாங்கங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் சொல்லி பாருங்கள். இதை சொன்ன பதினாலு மணி நேரத்திலே நம்ம கையில் வந்து பணம் வரணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அந்த மந்திரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரியோடைய சக்ஸஸ் ஸ்டோரியை பார்த்துடலாம். அதாவது ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லாத சூழ்நிலையில் இருந்தவங்களுக்கு நம்ம சேனலில் சொல்கிற எல்லா பரிகாரங்களும் அவங்களால முடிஞ்சதை பண்ணதின் பலனாக பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் தங்க நகை வந்து அவங்க வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு நன்றியும் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் தீருங்க. அதாவது நீங்கள் இப்போ ஒரு வழிபாடு பண்ணுறீங்க இல்லை மந்திரம் சொல்கிறீங்கன்னா அதோட பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து பலன் இல்லாமல் ஒரு நாளும் போகாது.
இன்றைக்கி சொல்கிறது இன்றைக்கே கூட நிறைய பேருக்கு நடக்கலாம், இல்லை ஒரு வாரம் கழித்து நடக்கலாம், இல்லை ஒரு மாதம் கழித்து கூட நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் தான் சிறுக சிறுக உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறும். ஒவ்வொன்றா உங்களால் முடிஞ்சதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. அதுபோல் தான் இன்றைக்கி சொல்ல போகிற இந்த மந்திரமும். இந்த மந்திரத்தை சொன்ன பதினாலு மணி நேரத்திலே நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடனே கூட நடக்கலாம், சில பேருக்கு ஒரு வாரம் ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக இதை நீங்கள் மறக்காமல் சொல்லிகிட்டே இருங்க. அதே போல் நான் சொல்கிற நம்பர்ஸு, மந்திரம் இதெல்லாம் ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சுட்டே வரலாம். படி படிக்க படிக்க உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறுறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நிறைய சகோதரிகளுடைய வாழ்க்கை நிலை மாறி இருக்குது. அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரத்தை தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மந்திரத்தை சொல்லும்போது பூஜை பண்ணணுமா, விரதம் இருக்கணுமா, இல்லை வந்து குளிக்கணுமா, இல்லை வந்து நான்வெஜ் சாப்பிடும்போது சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எந்த நாளில் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ஆரம்பிக்கிற நேரம் ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து எப்போ வேணாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பண தேவைகள் இருக்கோ, எந்த அளவுக்கு சீக்கிரம் வாழ்க்கையில் முன்னேறணும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படணும். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் வந்து நல்ல ஒரு வருமானம் வேணும், சேலரி இன்க்ரிமெண்ட் வேணும், இது போல் பணம் சார்ந்த அனை அனைத்து பிரச்சனைகள் தீர்றதுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எந்த நேரத்தில் வேணாலும் சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரராகக்கூடிய அற்புத பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து வருடம் முழுவதும் இத்தனை நாள் தான் அப்படின்னு கணக்கு கிடையாதுங்க, வருடம் முழுவதும் சொல்லிகிட்டே வரலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, கிரீன் தாரா மந்திரம். ரொம்ப ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். அதே போல் தான் இது பார்த்தீங்கன்னா எல்லோ தாரா மந்திரம், அதாவது மஞ்சள் நிற தாரா அம்மாவுடைய மந்திரம். ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. வீட்டில் எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு கூட உங்கள் வீட்டில் பணம் சேர வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். சும்மா உக்காந்து கொண்டே பணம் வரணும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா வராதுங்க. நீங்கள் செய்கிற வேலைக்கு நான்கு மடங்காக இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வருமானம் பெருக்கி கொடுக்கும். சும்மா உட்காந்துருந்தா யாரும் நமக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் உழைக்கிற இந்த உழைப்புக்கு பார்த்தீங்கன்னா நாலு மடங்கான பலனை இந்த ஒரு மந்திரம் பெற்றுத்தரும். சேலரி இன்க்ரிமெண்ட் வேணுன்றவங்க கூட இதை சொல்லலாம். கடன் தீரணும் அப்படின்றவங்க கூட நீங்கள் சொல்லும்போது அந்த கடனை அடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு வழியை இந்த மந்திரம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் தாரே தூ தாரே தூரே புஷ்டிம் குரு சோகா. ஓம் தாரே தூ தாரே தூரே புஷ்டிம் குரு சோகா. ஓம் தாரே தூ தாரே தூரே புஷ்டிம் குரு சோகா. இந்த மந்திரத்தை தமிழ்லையும் கொடுத்துருக்கேன் நான்.
ஓம் தாரே தூ தாரே தூரே புஷ்டிம் குரு சோகா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்ல முடிஞ்சாலும் சொல்லுங்கள். இல்லை ஒரு எண்ணிக்கையில் சொல்ல முடியலன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. மாதவிடாய் காலத்தில் சொல்லலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு மிகவும் முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை நான் சொன்னேன்னா கண்டிப்பாக என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் இந்த பணம் எனக்கு தேவைப்படுது அப்படின்றவங்களும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பாக பதினாலு மணி நேரத்தில் உங்களுக்கு கையில் பணம் கிடைக்கும். அந்த அளவுக்கு அற்புதமானது. கோடி கடனாக இருந்தால் கூட ஒரு ரூபா கூட கடன் இல்லாத ஒரு வழியை இந்த மந்திரம் உங்களுக்கு காட்டும். அதே போல் இருபத்தி நாலு மணி நேரமும் கையில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு கோடீஸ்வர யோகத்தை கூட இது ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும். நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்வீங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.